அன்பே உருவான இறைவா, பெற்ற தாய் உன்னை மறந்திடினும் நான் உன்னை மறவேன் என்று சொன்னவரே, உமக்கு நன்றி அப்பா. மனம் மாறி மன்னிப்பு வேண்டுகிற நேரத்திலெல்லாம் எம்மை மன்னித்து தூயவர்களின் பேறுபலன்களை எமக்கு பொழிகிறீர். இந்த தூய தவக்காலத்தில் தாட்சியோடும் நொறுங்கிய இதயத்தோடும் வரும் எம்மை ஏற்று அரவணைத்து காப்பீராக. ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, பெற்ற தாய் உன்னை மறந்திடினும் நான் உன்னை மறவேன் என்று சொன்னவரே, உமக்கு நன்றி அப்பா. மனம் மாறி மன்னிப்பு வேண்டுகிற நேரத்திலெல்லாம் எம்மை மன்னித்து தூயவர்களின் பேறுபலன்களை எமக்கு பொழிகிறீர். இந்த தூய தவக்காலத்தில் தாட்சியோடும் நொறுங்கிய இதயத்தோடும் வரும் எம்மை ஏற்று அரவணைத்து காப்பீராக. ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, பெற்ற தாய் உன்னை மறந்திடினும் நான் உன்னை மறவேன் என்று சொன்னவரே, உமக்கு நன்றி அப்பா. மனம் மாறி மன்னிப்பு வேண்டுகிற நேரத்திலெல்லாம் எம்மை மன்னித்து தூயவர்களின் பேறுபலன்களை எமக்கு பொழிகிறீர். இந்த தூய தவக்காலத்தில் தாட்சியோ. Heavenly Father, even if your mother forgets you, I will never forget you. Thank you, Lord, for these words of consolation. You crown the merits of the saints and pardon sinners whenever they repent. Forgive us our sins, O Lord, that we have come before you, humbly confessing our guilt. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.
Heavenly Father, even if your mother forgets you, I will never forget you. Thank you, Lord, for these words of consolation. You crown the merits of the saints and pardon sinners whenever they repent. Forgive us our sins, O Lord, that we have come before you, humbly confessing our guilt. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.
Heavenly Father, even if your mother forgets you, I will never forget you. Thank you, Lord, for these words of consolation. You crown the merits of the saints and pardon sinners whenever they repent. Forgive us our sins, O Lord, that we have come before you,